Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டை சேமியா. இது செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு கப் போல் சேமியா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாயாசத்துக்கெலாம் பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த சேமியா தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா அணில் சேமியா அந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கலாம். சேமியா வறுத்து இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சுவையாக வரும். அதனால நான் ஒரு தடவை வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக சிவந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதை நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ வேற ஒரு கடாயில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு வதக்கிடலாம். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு பொடிசாக நறுக்கின ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் போல் தனியா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் போல் சேமியா எடுத்திருந்ததுனால 3/4 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா சேமியா வந்து குழஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கரெக்டாக இது வந்து உங்களுக்கு ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு. இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க அந்த சேமியாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மறுபடியும் இதை மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து வத்தி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம முட்டை உடச்சி விட்டுக்கலாம். முட்டையை நேரடியாக உடச்சி விடுறதோட இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து கலெக்ட் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா எட்டு எட்டை வந்து சேர்த்துக்குங்க. முட்டையை தனியாக உடச்சி விட்டு ஃப்ரை பண்ணிட்டு சேர்க்கறத விட இந்த மாதிரி நம்ம அதிலே சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமியாவோட நல்லா கலந்து வரும். இப்போ அந்த மஞ்சளை மட்டும் நம்ம உடச்சி விட்டுட்டு இதை நம்ம மறுபடியும் ஒரு தடவை மூடிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷத்தில் அந்த முட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று அந்த முட்டை அந்த சேமியா எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று கலந்து வந்திருக்கு. இப்போ நம்முடைய சுவையான சேமியா ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. முட்டை சேமியா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்க எஸ்பெஷலி விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குது. குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடும். நீங்களும் கட்டாயம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிக்கு டுடே சமையல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thank you.